பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேகர் அநேக காரியங்களில் பலவீனப்பட்டு காணப்படுகிறார்கள். ஏதோ ஒரு அசைவு அவர்களுக்குள்ளாடி வந்து கொண்டிருக்கிறது. நான் பலவீனத்தோடு இருக்கிறேன், நான் வியாதியோடு இருக்கிறேன், நான் பிரச்சனையோடு இருக்கிறேன், நான் போராட்டத்தோடு இருக்கிறேன். என்னுடைய காரியத்தில் யார் ஜெயம் கொடுப்பார்கள்? நான் வேதம் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆனாலும் என்னுடைய பலவீனங்கள் மாற்றப்படவில்லை. தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கிறேன், ஆனாலும் என்னுடைய பலவீனத்தில் ஒரு மாற்றம் வரவில்லை. அவரைத்தான் நான் நம்பியிருக்கிறேன். கர்த்தரை நம்புகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று வேதம் சொன்னாலும் ஆண்டவர் என்னை குறைவுள்ளவளாய் குறைவுள்ளவனாய் என்னை வைத்திருக்கிறாரே என்று அநேகர் ஏக்கத்தோடு, பாரத்தோடு, கவலையோடு, துக்கத்தோடு தேவ சமூகத்தையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னுடைய பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஆணித்தரமாய் வாக்குத்தத்தம் தருகிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் 16:8 இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. இன்றைக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு அசைவு உங்களுக்குள்ளாடி வந்து கொண்டிருக்கிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எப்பொழுதும் என்னுடைய சமூகத்தில் வந்து காத்திரு, அந்த அசைவுகளை எல்லாம் நான் மாற்றி தருவேன். உன் கூடாரத்துக்குள் நான் தங்கி தாபரிக்க நீ இடம் கொடுப்பாயானால் உன் வீட்டுக்குள்ளாடி இருக்கக்கூடிய கண்ணிகள் மாற்றப்படும், சிறையிருப்புகள் மாற்றப்படும். நீ எப்பொழுதும் என்னை நோக்கி பார்த்து கொண்டிரு என்று ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார். தாவீது சொல்லும்போது சொல்லுகிறான், நான் எப்பொழுதும் கர்த்தரையே எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவன் சொந்த பந்தங்களை வைக்கவில்லை, அவனுடைய சகோதரர்களை வைக்கவில்லை, தன்னுடைய தகப்பனை முன்பாக வைக்கவில்லை. தாவீது சொல்லும்போது சொல்லுகிறான், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவனுக்கு முன்பாக எப்பொழுதும் கர்த்தரை வைத்திருந்தான். எந்த காரியமானாலும் சரி, கர்த்தரிடத்தில் கேட்டு செய்கிறவனாய் இருந்தான்.
மனிதர்களிடத்தில் அவன் கேட்க மாட்டான், சொந்த நண்பர்களிடத்தில் கேட்க மாட்டான், சொந்த சகோதரர்களிடத்தில் அவன் கேட்க மாட்டான். அவன் கேட்பது எல்லாம் தேவனிடத்தில் மட்டும்தான் அவன் கேட்டான். அவன் கேட்டது போல அவனை ராஜாவாய் தேவன் மாற்றினார். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவனை இயேசு ராஜாவாய் மாற்றினார். காரணம் என்ன தெரியுமா? அவன் எப்பொழுதும் கர்த்தரை அவனுக்கு முன்பாக வைத்திருந்தான். அவன் எப்பொழுதும் எந்த நேரமும் அவன் கர்த்தரையே துதித்து கொண்டிருந்தான், ஆராதனை செய்து கொண்டிருந்தான், பாடல் பாடிக்கொண்டே இருந்தான். அவனைத்தான் ஆண்டவர் தேர்ந்தெடுத்து இஸ்ரவேலின் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்டு அந்த ஸ்தானத்தில் அவனை உயர்த்தி வைக்கப்பட்டு அந்த தேசத்திலே சமாதானத்தை கட்டளையிட்டார். அந்த தாவீது தான் சொல்லுகிறான், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். இன்றைக்கு எத்தனை பேர் ஆண்டவரை உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறீர்கள்? கணவனைத்தான் முன்பாக வைத்திருக்கிறீர்கள், அநேகர் பிள்ளைகளை முன்பாக வைத்திருக்கிறீர்கள், அநேகர் வேற்று தெய்வங்களை முன்பாக வைத்திருக்கிறீர்கள், அநேகர் சொந்த பந்தங்கள்கிட்ட கேட்டு நான் செய்யலாம், அநேகர் என்னுடைய உடன்பிறப்புகள்கிட்ட நான் கேட்டு இந்த காரியத்தை செய்யலாம். இப்படித்தான் அநேகர் இருக்கும்போது தாவீதை போல ஒரு மனிதனும் இன்றைக்கு இல்லை. தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று. இன்றைக்கு எத்தனை பேர் வைத்திருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ராஜாங்கத்திலும் ராஜஸ்தானத்திலும் அவர்களை உயர வைப்பேன், அவர்களை மேன்மைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். இரண்டாவதாக, அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறதுனால நான் அசைக்கப்படுவதில்லை. தாவீது சொல்லுகிறான், ஆண்டவர் என்னுடைய வலது பக்கத்தில் இருக்கிறதுனால நான் அசைக்கப்பட மாட்டேன். எந்த சத்ரு என்னை தொடர்ந்து வந்தாலும் நான் அசைக்கப்பட மாட்டேன். ஏன்னா ஆண்டவர் என் கூட இருக்கிறார். அதான் தாவீது சொல்லும்போது, ஒரு விசை கரடியும் ஒரு விசை சிங்கமும் என்னை எதிர்க்க வந்த போதிலும் கூட நான் அசைக்கப்படலை. காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் என்னோடு கூட இருந்ததுனால அந்த சிங்கத்தையும் கரடியையும் முறித்து போடுவதற்கு தேவ பலனை எனக்கு தந்தார். ஆண்டவர் சொல்லுகிறார், குடும்பங்களை பார்த்து நீ அசைக்கப்படாமல் இருக்கணும்னா, நான் உன் வலது பாரிசத்தில் இருக்கணும்னா, நீ என் அண்டையில் நீ எப்பொழுதும் எனக்கு முன்பாக நீ வந்து அமர்ந்து இருப்பாயானால் நான் உன் வலது கரத்தை பிடிப்பேன், நீதியின் சால்வையை உனக்கு நான் தரிப்பிப்பேன். நான் உன்னோடு கூட இருந்து நான் உனக்கு செய்யக்கூடிய காரியம் மிகவும் பயங்கரமாய் இருக்கும் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். வியாதியை கொண்டு பயப்படுகிறீர்களா? பிரச்சனையை கொண்டு பயப்படுகிறீர்களா? சத்ருவானவன் பல போராட்டங்களை கொண்டு உங்களை அசைத்து கொண்டிருக்கிறானா? பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அநேகர் சொல்லக்கூடிய காரியம், நான் அதிகமாய் ஜெபிக்கிறேன், அதிகமாய் வேதம் வாசிக்கிறேன், இடைவிடாமல் ஆராதனை செய்து கொண்டிருக்கிறேன், தேவனுடைய சமூகத்தில் தான் நான் எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறேன். என்ன காரியம் இருந்தாலும் நான் அவரிடத்தில் சொல்லித்தான் நான் என்னுடைய காரியத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் எனக்குள்ளாடி ஒரு பயம், ஒரு கலக்கம், ஏதோ ஒரு அசைவு எனக்குள்ளாடி காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் என்ன செய்வேன் என்று ஆண்டவரை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனத்தையும் பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே மகளே, பயப்படாதே மகனே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். சத்துருவை முறியடிக்கக்கூடிய காலம் வந்தாயிற்று. இத்தனை நாட்களும் நீர் கண்ணீர் வடித்ததற்கு நான் பதில் தரக்கூடிய நாட்களில் நீங்கள் வந்துவிட்டீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறையிருப்புகளை நான் மாற்றுவேன். உன்னை எழும்ப விடாதபடிக்கு கட்டி வைத்திருக்கக்கூடிய கண்ணிகளை நான் முறியடிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தையை தந்தீங்கப்பா. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவது இல்லை என்று ஆண்டவர் நல்ல ஒரு வார்த்தை தந்தீங்கப்பா. அந்த வார்த்தைக்காக நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மையே முன்பாக வைக்கக்கூடிய அந்த இருதயத்தை தாங்கப்பா. எந்த காரியம் செய்தாலும் தொழில் செய்தாலும் தேவனை முன்பாக வைத்து ஆண்டவரே நாங்கள் காரியத்தை நடப்பிக்கக்கூடிய கிருபையை தாங்க. ஊழியத்தில் தேவனை முன்பாக வைத்து அந்த காரியத்தை செய்யக்கூடிய கிருபையை தாங்க ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தி வழி நடத்துகிறீர்கள், அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை கைவிடாதபடிக்கு எங்கள் கரங்களை அணைத்து பிடித்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் வலது பாரிசத்தில் நீங்கள் இருக்கிறதுனால நாங்கள் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை ஆண்டவரே. இனியும் சத்துரு எங்களை அசைக்க முடியாது. தேவன் எங்களோடு கூட இருப்பதற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தினீங்க, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நல்ல சுகபல ஆரோக்கியத்தை தந்து அனுதினமும் எங்களுக்கு தேவையானவைகளை எல்லாவற்றையும் நிறைவேற்றி தந்து எங்களை வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ ஜனங்களையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவன் தாமே பொறுப்படுத்திக் கொள்ளும்படியாய் ஆண்டவரே எங்களை வழி நடத்தி எங்களை தாங்கி தப்புவிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.